Hi friends, welcome to girinivashVlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டான நல்லா சாஃப்டான ஆப்பம் தான் பண்ணியிருந்தேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் முன்னாடியே ரேஷன் அரிசிலாம் நல்லா சுத்தம் பண்ணி புடச்சிட்டு கல் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆப்பம் பண்ணுறதுக்கு 3 டம்ளர் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம் பிடிக்கும். 3 டம்ளர் ரேஷன் பச்சரிசி, 1 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். மொத்தம் 4 டம்ளர் அரிசி. இது கூடவே உளுத்தம் பருப்பு எப்படி சேர்க்கணும் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு கை பிடிச்ச புடி அளவு, இந்த 4 டம்ளருக்கு ஒரு பிடிச்ச புடி அளவு உளுந்து போட்டால் போதும். அதிகமாக போட தேவையில்லை. ஒரு கை எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டால் போதும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு டம்ளர் அரிசி தட்டையாக அளந்துட்டு அது மேலே குமிச்சலாக உளுந்து வச்சுட்டு அப்படியே அளந்து போடலாம். நல்லா அரிசியை நல்லா ஒரு 3 கழனி பிடிச்சிட்டேன். நல்லா கழனி பிடிச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. ஒரு 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இப்போ மாவாக அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 மணி நேரம் அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைக்கும் போது இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூட நான் 2 ஸ்பூன் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது இதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது ஆப்பம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இது கூட நம்ம சாதம் இருந்தாலும் வடித்த சாதம் மிச்சம் இருந்தாலும் அதுவும் சேர்த்து அரைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வெறும் தேங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஆப்பத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் காலையில் ஒரு 11 மணி போல் ஆட்டி வச்சுட்டேன் நைட்டு செய்கிறதுக்கு. அப்போ தான் மாவு புளிக்கணும். நம்ம நைட்டு கரெக்டாக 8 மணிக்கு செய்கிறதுக்கு மாவு புளிச்சிரும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா பொங்கிருச்சு. பொங்கி நல்லா புளிச்சிருச்சு. ரொம்பவும் புளிச்சா ஆப்பம் நல்லா இருக்காது. லைட்டாக புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் ஆப்பம். அதுக்காக தான். அப்படியே நம்ம சேர்த்தோம்னா மாவில் அங்கங்கே கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும். ஸோ ஆப்ப சோடாவில் இந்த மாதிரி தண்ணியை கரைச்சி சேர்க்கும்போது மாவில் எல்லா பக்கமும் பரவிடும். நல்லா ஈஸியாக இருக்கும் கலக்க. ரொம்பவும் கெட்டி இல்லாமல் ரொம்பவும் தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு இந்த பக்குவத்தில் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஆப்பம் நல்லா சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் ஆப்ப பேன் வச்சுருக்கேன். அதை நல்லா காஞ்சோன்னே மாவை ஊற்றி இப்படி சுற்றி எடுத்துடலாம். மாவை ஊற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சிடணும். அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் போல் வச்சு எடுத்தோம்னா ஆப்பம் நல்லா வெந்துடும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கு பாருங்கள். இது கூட நம்ம தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா பஞ்சு போல் நல்லா மெது மெது மெதுன்னு இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.